அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லாருக்கும் இறைவன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் நல்லதை பண்ணணும் அப்படின்னு ஒன்று நினைக்கும்போது இறைவன் வந்து அறிவுபூர்வமாக கலைவாணி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வம் கொடி கொடுத்த ஒரு அருட்கொடை தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற விஷயம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேச ராசியாக இருந்தாலும் ரிஷப ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கக்கூடிய தெய்வம் நாகேஸ்வரி அம்மன். அவர்களுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது நாகேஸ்வரி. உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கின்ற நாகேஸ்வரி அம்மனை ஒன்றை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து உங்களுடைய அந்திமா காலத்து வரை நீங்கள் வந்து கும்பிட்டு கொள்ள வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் யார் என்று சொன்னால் உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது நாகேஸ்வரி தாய் தான். நாகேஸ்வரி நாகேஸ்வரி என்று சொன்னால் சாதாரணமாக எல்லாரும் நினச்சிடாதீங்க. இந்த உலகத்திலே அழகான போகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லமையுடைய சக்தி நாகேஸ்வரனுக்கும் நாகேஸ்வரிக்கு தான் உண்டு. அவங்க நினச்சா வந்து என்ன சொன்னான்னா ரசகுழம்பு பாயாசத்தோடு எல்லாம் போட்டுருவாங்க. அந்த மாதிரி அற்புதமான தெய்வம்தான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நாகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை தான் வணங்கணும். அது உங்கள் ஊர் பக்கத்தில் உங்களுக்கு போயிட்டு வர்ற டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எந்த டிஸ்டன்ஸாக வீகம் டிஸ்ட்ரிக் எங்கே தள்ளி போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிற எண்ணங்கள் தயவு செய்து வர வேண்டும். நமக்கு எந்த இடத்துல பிறந்திருக்கோமோ அந்த இடத்துல தான் நான் என்ன சொல்கிறேன்னா நமக்கு பிடிச்சமான இடத்துல வீடு கட்டியிருக்கோம். அதே மாதிரி என்ன சொல்கிறேன்னா நீங்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற உங்களால் போயிட்டு வர முடியக்கூடிய அளவில் வந்து கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் உங்களுக்கு அந்த ஊர் அமைஞ்சிருக்கும். ஆனால் நமக்கு தெரியாது. இப்போ எனக்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. எனக்கே வந்து வந்து ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா கடவுள் வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கு அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடிய கோவில் நான் இருக்கிற இடத்துல இது இருபது கிலோமீட்டரில் இருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பிரபஞ்சம் கொடுத்த ரகசியம். அப்போ நானும் நினச்சி நினச்சி பாருங்க, இந்த இந்த இருக்கிற இருபது கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் அந்த ஊர் வழி நான் ரெகுலராக வருவேன். அந்த ஊர் வழி ரெகுலராக வருவேன். வரும்போது அது அப்படி ஒரு அந்த கோபுரத்தை கும்பிட்டுட்டு வருவேன். அப்போ இன்னைக்கு வரைக்கும் நான் உள்ளே போகல.
உள்ளே போகல. காரணம் வந்து என்ன சொன்னேன்னா, அது அதுக்குண்டான ஒரு நிலைமைகள் வரல. அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது நாகேஸ்வரி. அந்த நாகேஸ்வரி தாயை நீங்கள் எப்போ வழிபாடு பண்ணணும்னா, ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்று, ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்று ரெண்டு நெய் தீபம் போடணும். ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்று ரெண்டு நெய் தீபம் போடுங்க. ரெண்டு தீபம் நல்லா தாராளமாக பெரிய கிளியஞ்சிட்டு ஏதாவது சாஸ்திரத்துக்கு சம்பிரதாயத்துக்கு ஏற்றி வச்சுட்டு வந்தோம், ஏதோ ஒரு விளக்கு போட சொன்னாங்களே அப்படிங்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ ரெண்டு நெய் தீபம் அழகாக போட்டுருவோம். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே தன்னுடைய இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகிய பரணி நட்சத்திரத்திற்குண்டான நெல்லிக்காயை தானம் பண்ணணும். அது என்ன நெல்லிக்காயை தானம் பண்ணணும்? மலை நெல்லிக்காயை தானம் பண்ணணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லிக்காய் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க நெல்லிக்காய் வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, தானம் தான் பண்ணணும். அதற்கடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய தொழிலில் எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது, பிரச்சனை தன்மைகள் இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கொத்தான திராட்சை பழம் இருக்கு இல்லையா, கொத்தான திராட்சை பழம். அந்த கொத்தான திராட்சை பழம் அப்படின்னா எந்த கொத்துனாலும் பரவாயில்ல, பச்சை பச்சையாக இருக்கிற கொத்தாக இருக்கிற திராட்சை பழமாக இருந்தாலும் சரி, கருப்பாக இருக்கிற திராட்சை பழமாக இருந்தாலும் உங்களுடைய கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் உங்களுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகிய உங்களுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகிய சதய நட்சத்திரத்திற்குண்டான திராட்சை கொத்து. திராட்சை கொத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து யாருக்கு வேண்டுமானாலும் வாங்கி கொடுங்கள். எப்போ வாங்கி கொடுக்கணும்? கண்டிப்பாக சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று திராட்சை தானம் கண்டிப்பாக பண்ணணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி நட்சத்திரம் வரும்போது நெல்லிக்காய் தானம் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மாதத்தில் மூணு நாள் சில விஷயங்களை கடைப்பிடிச்சிக்கலாம், மற்ற நாள் வந்து என்ன கடைப்பிடிக்க வேண்டாம். அப்போ என்ன செய்ய, இருபத்தேழாவது நட்சத்திரமாகிய பரணி நட்சத்திரத்திற்குண்டான அந்த நெல்லிக்காயை பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கே தானம் பண்ணுங்க. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகிய சதய நட்சத்திரம் வருகின்றன்று திராட்சை கொத்தை வந்து கண்டிப்பாக தானம் பண்ணுங்க. அதற்கடுத்து இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்து பத்துக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சனீஸ்வர பகவான். மேசராசிக்கும் ரிஷபராசிக்கும் பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவானாக தான் வருவார். அந்த சனீஸ்வர பகவான் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு? ஏன்னா கர்மக்காரன் சனி. அப்போ அந்த கர்மக்காரனாகிய சனி வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு.
அந்த நட்சத்திரத்துக்குண்டான உணவை வந்து நாம் தானம் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய சனீஸ்வரன் பகவான் வந்து எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு இப்போ நம்ம வந்து என்ன சொன்னால் நட்சத்திரப்படி சொல்லிடலாம். அப்போ நான் கடைசியில் வந்து என்ன சொன்னேன்னா நட்சத்திரத்திற்குண்டான உணவுகள் வந்து என்ன சொல்லலான்னு வந்து சொல்லிடுறேன், கடைசியில் கண்டிப்பாக சொல்லுவேன். அதனால் உங்களுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவு. அப்போ இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான இந்த ராகு என்ன செய்வார் அப்படின்னா தொழில் ஸ்தாபனத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர். அப்போ தொழில் ஸ்தாபனத்தில் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி வரும்போது எக்காரணத்தை கொண்டும் வந்து என்ன சொன்னான்னா யார் ஒருவன் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தான் அவன் தொழில் ஸ்தானத்தில் வந்து ஒரு பிரச்சனை வரும். இப்போ பெரிய தொழில் வச்சுருக்கீங்க, எந்த சின்ன தொழில்னாலும் வச்சுருக்கீங்கன்னா அங்கே பெண்கள் நடமாட்டம் இருக்கும்போது, பெண்கள் நடமாட்டம் அந்த இடத்துல வேலைக்கு வரும்போது அங்கே பெண்ணால் ஒரு பிரச்சனை வரும். பெண்ணால் ஒரு பிரச்சனை. ஏன்னா ராகு சம்பந்தப்படும் போது, ராகுவுடைய தோஷத்துடைய நட்சத்திரமாக சதயம் இருக்கும்போது அங்கே பெண் பிள்ளைகள், பெண் குழந்தைகள், பெண்கள் வேலை பார்த்தார்கள் என்று சொன்னால் அங்கே ஏதாவது ஒரு என்ன சொல்கிறான்னா சர்ப்பத்துக்கு உண்டான கோளாறு வந்துடும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ வந்து வேலைக்கு இந்த காலத்தில் பெண்களை வைக்காமல் இருக்க முடியாது, வச்சு தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா அவங்க தான் ஒழுங்காக வேலை வைப்பாங்க, நம்பிக்கையாகவும் இருப்பாங்க. ஆனால் கர்மா என்ன சொல்லுகிறது, கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அங்கே பெ அங்கே வந்து என்ன சொன்ன புணர்ச்சி தோஷம். ராகு என்று சொன்னாலே புணர்ச்சி தான். அந்த புணர்ச்சி தோஷம் வந்துடும். அப்போ அந்த புணர்ச்சி தோஷம் வராமல் இருப்பதற்கு தான் என்ன சொன்னால் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திராட்சையை தானம் செய்யுங்கள். திராட்சை பழத்தை வந்து என்ன சொன்னால் திராட்சை பழத்தை கொத்தாக வாங்கி வந்து கால் கிலோவோ அரை கிலோவோ வாங்கி வந்து என்ன சொன்னான்னா வந்து சதய நட்சத்திரம் வருகின்றது தானம் பண்ணிடணும். பரணி நட்சத்திரம் வருகின்றன்று என்ன செய்யணும்னா நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா நெல்லிக்காய் தானம் பண்ணிடணும். அவங்க சாப்பிட்ற மாதிரி பண்ணிடுங்க. இந்த நெல்லிக்காய் வந்து என்ன சொன்னோன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து என்ன சொன்னான்னா நல்லா பீஸ் பீஸாக ஒட்டி நல்லா பாடம் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. அது திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சாதாரணமாக ஒரு ஒரு நெல்லிக்காய் ஒன்று கொடுத்துட்டு அந்த டப்பாவில் ஒன்று வாங்கி கொடுத்துருங்க, அது உங்களுக்கு சிறப்பு. சரி, ரெண்டாவது என்ன சொன்னேன்னா அந்த பத்தாம் இடத்திற்குடைய சனீஸ்வர பகவான் நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான பொருளையும் வந்து கண்டிப்பாக தானம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிறப்பான நபர்களாகவும் அந்த கர்மாக்களிலிருந்து தப்பிச்சிடுறேன். இருபத்தேழு இருபத்தி ரெண்டு சனி நின்ற நட்சத்திரம் உங்களுடைய தொழில் ஸ்தானம் மேசராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி சனியாக வருகின்ற காரணம் அந்த சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணிடும். அப்படி பண்ணி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பீர்கள். சரி, இத்தனைக்கு என்ன சொன்னான்னா பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு வழி சொல்லியாச்சு. எனர்ஜி நல்லா இருக்கணும்ல. அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பால் இருக்குல்லையா, பால், பசும்பால். இரவில் படுக்க போகும்போது நல்ல பசும்பால் வந்து என்ன சொன்னால் பனங்கற்கண்டு போட்டு காய்ச்சி அழகாக குடியுங்கள், சூப்பராக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னால் பால் பொருட்கள், பால்கோவா, பால், இது சார்ந்த விஷயத்தில் பசுமாட்டில் கிடைக்கக்கூடிய பசுமாட்டில் கிடைக்கிற இந்த பால் மட்டும்தான். நீ நெய் வேறு எதுக்கு வந்துடும், தயிர் வேறு எதுக்கு வந்துடும். அப்போ வந்து என்ன சொன்னோன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான பால் சார்ந்த பால் பால் சார்ந்த பால், பால் சாதம் இதெல்லாம் அழகாக சாப்பிடுங்க, உங்களுடைய எனர்ஜி நல்லாயிருக்கும். அதற்கடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். இந்த பூச நட்சத்திரத்திற்கு உண்டான ஆப்பிள் பழத்தை டெய்லி ஒன்று சாப்பிடும். ஆப்பிள் பழம் கண்டிப்பாக உங்களுடைய சாப்பாட்டில் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய சாப்பாட்டில் டெய்லி ஒரு ஆப்பிள் பழம் இருக்கணும். இருந்தால் ரெண்டாவது நட்சத்திரமும் ஆறாவது நட்சத்திரமும் விமர்சையான யோகத்தை செய்யும். ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் பணத்தை கொடுக்கும், பணத்தையும் கொடுக்கும், எனர்ஜியையும் கொடுக்கும். அந்த ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு என்ன செய்யும்னா தெய்வ பலத்தை கொடுத்து ஒரு தேஜஸ் உள்ள மனிதனாக மாற்றும். நம்மளை சமுதாயத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா எல்லாரும் மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உண்டானது அந்த மாதிரி உணவு. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து கார்த்திகை நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா ரோகிணி நட்சத்திரம், கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு உண்டான கருங்காலி மாலை போடக்கூடாது, கருங்காலியை யூஸ் பண்ணக்கூடாது. கருங்காலி வந்து நமக்கு வந்து என்ன சொன்னால் மரமாக எங்கள் பக்கத்தில் இருக்குது இருக்கு இல்லை இல்லை அப்படிங்கிற சொல்ல வரும்போது அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்போ கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த புனர்பூ புனர்பூச நட்சத்திரத்திற்கு உண்டான மூங்கில் குச்சி, எங்கேயாவது மூங்கில் மரம் ஒன்று பார்த்து வச்சுக்கிடுங்க. அதில் போய் வந்து எப்போயாவது இடர்பாடுள்ள நான் நான் நேரங்கள், சில நேரங்களில் வந்து என்ன சார் தடங்களை தடங்கல்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கின்ற நினைப்பீங்க. ஒரு மூங்கில் குச்சியில் ஒரு சின்ன அருவாளை கொண்டு போய் ஒரு மூங்கில் குச்சியை வந்து என்ன சொன்னால் சைடில் ஒரு பிரான்ச்சை வந்து ஒன்றை வெட்டுங்க. வெட்டி வந்து என்ன சொன்னால் அந்த மூங்கில் குச்சியை ரெண்டாக ஒடிச்சு போட்டு ஒடிச்சு போட்டால் காரிய தடை நீங்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில. ஆயில்ய நட்சத்திரத்திற்கு உண்டான முருங்கை கொப்பை. முருங்கை கொப்பை வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சின்ன பிரான்ச்சை வந்து வெட்டி அதை ரெண்டாக ஒடிச்சு, ஏன்னா முருங்கை படக்குன்னு ஒடிஞ்சிரும். இதை செஞ்சீங்கன்னா எப்போ ஒரு மனிதன் வந்து தன்னுடைய நட்சத்திரத்திற்கு மூணாவது மூணாவது நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்தையும், அஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சத்தையும், ஏழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்தையும் அதோடைய சின்ன பிரான்ச்சை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெட்டி ரெண்டாக உடைத்து போட்டான் என்று சொன்னால் அவன் போகின்ற இடங்களில் வந்து எந்த காரிய தடையும் இருக்காது.
அதற்கடுத்து அவன் உணவில் வந்து தன்னுடைய ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவையும் ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவையும் டெய்லி அவன் எடுத்துக்கலாம். அவன் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவு இருபத்தேழாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவனுடைய ராசிக்கு பத்துக்குடையவன் பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தின் உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலாக நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நாகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அந்த சர்ப்ப தெய்வம் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னா எனர்ஜியை கொடுத்து கொண்டே இருப்பாள். ஆனால் நீங்கள் அவளை போய் வழிபாடு பண்ண வேண்டியது ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்று. அந்த நாகேஸ்வரியை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் செல்வம் செல்வாக்கோடு சிறப்போடு இருப்பீர்கள், வெற்றியோடு இருப்பீர்கள், சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். இதை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக செட்டிங்ஸ் இந்த மாதிரி பண்ணிக்கணும். செட்டிங்ஸ் என்னென்னா நம்மளுடைய நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியது யார், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை எந்த நட்சத்திரத்தில் போய் வழிபாடு பண்ணணும். நமக்கு கர்மாவை போக்கக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு நட்சத்திரம், அதுக்குண்டான உணவை தானம் பண்ணிடணும். ப்ளஸ் நம்மளுடைய பத்துக்குடைய ராசிக்கு பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரத்தை நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தானம் பண்ணிடணும். நம்ம வந்து உணவு ரீதியாக ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை தினமும் சாப்பிடணும். ஆறாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தினமும் நீங்கள் சாப்பிட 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 என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு சக்தி என்பது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். சிறப்பாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகளை எந்த ஒரு மனிதனும் கண்டன்சி தான். இந்த கண்டன்ஸை விட்டுட்டு என்ன சொல்கிறேன்னா இன்னும் எங்கேயும் தேடி அலையாதீங்க. இதுக்கு மேலே வேறு ஒன்றும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரா அருண் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.